உங்களுக்கு ஒரு பாடம். இன்றைக்கு ரட்சிக்கப்பட்டு ஒரு வருஷம் ஆகுது. அதிகாலை 4 மணிலிருந்து 5:30 மணி 1.5 மணி நேரம் முழங்கால் நின்று ஜெபிக்கிறாங்க, தேசத்துக்காக ஜெபிக்கிறாங்க. சிவகுமார் ஐயா ஜெபிக்கிறாங்க. ஐயா டேவிட் என்ன பண்றீங்க? தாமஸ் என்ன பண்றீங்க? பேர் மட்டும் கிறிஸ்தவ பேர் ஸ்டீஃபன்னி வச்சிருக்கிறீங்க. எவ்வளவு நேரம் ஜெபிக்கிறீங்க? விதண்டாவாதம் பேசுறோம்ல, யோசிங்க. ஊழியக்காரர்கள், முழு நேர ஊழியக்காரர்கள், தயவு செய்து இந்த நாளிலாவது மனம் திரும்பி ஒப்பு கொடுங்க. நிர்விசாரத்தை விட்டு விலகுங்க. நீங்க கைவிடப்பட்டு போயிடாருங்க. வருகை சமீபம். யார் எடுத்துக்கொள்ளப்படுவாங்க? இயேசு சொன்னார், எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழிச்சிருங்க. அப்படி வருகை சமீபித்து விட்டாரு. ஆனால் ஆண்டவர் இனி வேகமாய் செயல்படுகிறார். இதுக்கு மேல டைம் கிடையாது. கிறிஸ்தவர்கள் தயவு செய்து ஊழியக்காரங்க நிர்விசாரமா இருக்காருங்க. ஆண்டவர் வித்தியாசமாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறது எதற்காக? இன்னும் கொஞ்ச காலம் தான் இருக்குது. அதுக்குள்ள மனம் திருமணம் தங்களை சரிப்படுத்திக் கொள்ளணும்னு தான் இவ்வளவு காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார். அதனால சடுதி நாசம் வரப்போகிறது. சில ஊழியர்களுடைய மரண செய்தி வரும். நிர்விசாரமாய் இயேசுவை துக்கப்படுத்தினவர்கள், அதாவது மனம் திரும்ப வாய்ப்பு கொடுத்த மனம் திரும்பாம தொடர்ந்து இருதயத்தை கடினப்படுத்தி கொண்டு இஷ்டப்படி நடந்தவர்களுடைய மரணம் சந்திக்கும், மரண படுக்கை உண்டாகும். அவ்வளவுதான், அவருடைய சடுதி நாசம் வரும் என்று கர்த்தர் சொல்கிறார். பல முறை கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயம் என்று சடுதியிலே நாசம் அடைவான் என்று நீதிமொழிகளில் சொல்லப்பட்ட வார்த்தை நிறைவேறப் போகிறது. எசேக்கியேல் 9 அதிகாரத்தில் சொல்லப்பட்டபடி என் நியாய தீர்ப்பை என்னுடைய வீட்டிலே துவங்குங்கள் என்று ஆண்டவர் சொன்ன காலம் வந்துவிட்டாரு. அதனால இன்னும் ஊழியம் என்ற பெயர்ல you cannot play with God. இஷ்டப்படி நீ விளையாட முடியாது. அந்த காலம் முடிந்தது. தேவனுடைய நியாய தீர்ப்பின் சுத்திகரிப்பு உண்டாகிற ஒரு காலம் இது. தேவன் செய்ய ஆரம்பித்து விட்டார். ஜனங்களை ஏமாத்தின வஞ்சித்த விக்கிரகங்கள் மீது தேவனுடைய நியாய தீர்ப்பை வெளிப்பட ஆரம்பித்து விட்டார். எகிப்தில் உள்ள விக்கிரகத்தின் மீது நீதி செய்த தேவன் இந்தியாவில் உள்ள மக்களை வஞ்சிக்கிற ஏமாற்றுகிற ஆவிகள் மீது நியாய தீர்ப்பை செலுத்துகிற காலம் இது. இனிமே அந்த மாதிரி காரியத்தை பார்க்க போகிறீங்க. அதைத்தான் ஆண்டவர் செய்ய ஆரம்பித்து விட்டார். அதே மாதிரி தான் சபையில் இது துவங்கும். அரசியல்வாதிகள் வரைக்கும் தேவ நீதி வெளிப்படும். இந்தியாவில் அரசியல்வாதிகள் நடுங்கும்படியான சில காரியம் நடக்க போகிறது. அநியாயம் செய்கிறவர்கள், அக்கிரமம் செய்கிறவர்கள், துணிகரமாக எங்களை கேட்க யார் இருக்கிறார்கள் என்று சொல்லி அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுகிறவர்கள் மரண அடியை கத்தர் கொடுத்து ஒரு பெரிய அதிர்வலையை கத்தர் உண்டாக்க போகிறார். இந்த சாத்தானுடைய கிரியைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும்படி தேவன் கிரியை செய்ய போகிறார். எழுப்புதல் அக்னி வேகமாய் பரவ போகிறது. அதை சீக்கிரம் இனிமேல் சீக்கிரமா பார்க்க போகிறீர்கள். அதனால தேவனுடைய பிள்ளைகள் மத்தியில தான் நியாயத்தீர்ப்பு துவங்கும். சபையில தான் துவங்கும். பிஷப்பை பேராயர் என்று கள்ள போதகர்களாய் கள்ள பிஷப்பாய் ஓநாய்களாக சுற்றித் திரிகிறவர்கள் காணாமல் போய்விடுவார்கள். இனிமே தங்களுடைய பிரபலப்படுத்திக் கொள்ள வசனத்திற்கு புறம்பான காரியத்தை துணிகரமாய் போதிக்கிறவர்கள் காணாமல் போய்விடுவார்கள். இனி ஆவியானுடைய அக்னி பலமாக எழும்பி செயல்படுவதையும் கிரியை செய்வதையும் பார்க்க முடியும். அந்த காலம் வந்துவிட்டது. அதனால இந்த நாட்கள்ல கிறிஸ்தவர்கள் ஜாக்கிரதையாக இருந்த மனம் திரும்பி ஒப்பு கொடுத்து ஜெப வாழ்க்கையை புதுப்பித்துக் கொள்ளுங்க. சுயநலமாய் வாழாதபடி இயேசுவுக்காக வாழ அர்ப்பணித்துக் கொள்ளுங்க. அவருடைய பிரதான கட்டளை நிறைவேற்றுவதில் தீவிரம் காட்டுங்க. சுவிசேஷத்தை அறிவிப்பதை உங்களுடைய பணியாற்கணும். சபைகள் சுவிசேஷத்தை அறிவிக்கிறதை நீங்கள் செய்யாவிட்டால் உங்களுடைய உங்களுடைய விளக்கு தண்டு பிடுங்கப்பட்டு போய்விடும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனால் ஆண்டவருடைய வேளை வந்துவிட்டது. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இது கர்த்தருடைய வேளை. கர்த்தர் என்ன செய்ய விரும்புகிறாரோ அதை செய்கிறார். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, நான் உம்மை துதிக்கிறேன். ஆண்டவரை, தகுதியற்ற எனக்கு காண்பித்த இந்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். என்னையும் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். என்னையும் ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை பூரணமாய் நிறைவேற்ற இன்னொரு முறை என்னை அர்ப்பணித்துக் கொள்கிறேன். என்னை நீர் மறுபடியும் பரிசுத்தப்படுத்தி பலப்படுத்தி உம்முடைய சித்தத்தை பூரணமாய் நிறைவேற்ற எனக்கு கிருபையும் பலனும் தாரும். சீக்கிரமாய் உம்முடைய திட்டங்களை நிறைவேற்ற எனக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன்.